வணக்கம். இப்போது ஒரு வாஸ்துப்படி நாம் இருக்கும் இடத்திற்கு தெற்கு புறம் காலி இடங்கள் இருந்து அந்த காலி இடங்களை நாம் வாங்க விரும்பும்போது அது எவ்வாறு வாங்கலாம், எந்த இடங்களை வாங்கினால் தவறாகிறது என்பது பற்றிய ஒரு சிறு விளக்கம். இப்போது இதில் ஒன்றாம் எண்ணில் குடியிருக்கும் இது நாம் குடியிருக்கும் வீடு என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒன்றாம் எண் வீட்டில் உள்ளவருக்கு 2, 3, 4 ஆகிய காலி இடங்கள் தெற்கு புறத்தில் இருக்கிறது. இப்போது இந்த தெற்கு புறத்தில் இருந்த காலி இடங்களை அவர் விலைக்கு வாங்குகின்ற நிலைமைக்கு வருகிறார். அப்படி வரும்போது சாஸ்திரப்படி தெற்கிலே இடம் வாங்கக்கூடாது என்கிறார்கள். எங்களை பொறுத்தவரை வாங்கலாம். எப்படி என்றால், இப்போது ஒன்றாம் எண் வீட்டில் உள்ளவர் இப்போது இந்த நாலாம் எண் 5ஐ தவிருங்கள். காரணமாக இப்போது இந்த நாலாம் எண் இடத்தை அவருக்கு விலைக்கு வருகிறது. இந்த ஐந்தாம் எண் கட்டிடம் காலி இடமானது, இது இன்னொருவர் வீடு என்று வைத்துக்கொள்வோம். இப்போது இந்த நாலாம் எண் இடத்தை வாங்கலாமா என்கிற போது தெற்கு பகுதியில் வாங்கக்கூடாது என்று கருத்து இருந்தாலும் நேர் தெற்கில் வரும்போது கண்டிப்பாக வாங்கலாம். அப்படி வாங்கும்போது நமது ஒன்றாம் எண் இடத்திற்கு காம்பவுண்ட் சுவர் அவசியம். அப்படி இருக்கும்போது தெற்கில் இடம் வாங்கும்போது இந்த தெற்கு இடத்திற்கு நமது இடம் முதலில் இருந்த இடம் வடக்குத்தான். ஆகவே அது யோகம்தான். சரி, இப்போது இந்த நாலாம் எண் இடத்தை வாங்கிவிட்டோமா? ஓகே. இப்போது இரண்டாம் எண்ணும் மூணாம் எண்ணும் காலியிடங்கள். இந்த காலியிடங்கள் மீண்டும் விலைக்கு வருகிறது. இப்போது இந்த ஒன்றாம் எண் வீட்டில் இருப்பவர் நாலாம் எண் இடத்தை முதலில் வாங்கிவிட்டார். ஓகே. இப்போது இந்த மூன்றாம் எண் இடம் விலைக்கு வருகிறது. வாங்கலாமா? வாங்கலாம். ஆனால் இந்த மூன்றாம் எண் இடத்திற்கு தெரு வருவதை பாருங்கள். இந்த கட்டிடத்தின் அகலத்திற்கு முழுவதுமாகவே தெரு வருகிறது. அதாவது இந்த கட்டிடம் சுமார் 30 அடி அகலம் என்றால் இந்த தெருவு 30 அடி அகலம். ஆனால் சரியான இடத்திற்கு முழுவதுமே தெரு பார்க்கிற போது இந்த இடத்திற்கு அது தெரு பார்வை, தெருக்குத்து அல்ல. இந்த இடம் தாராளமாக ஒருவர் தனிப்பட்ட முறையில் வாங்கினால் யோகம் தரும். அல்லது இந்த நாலாம் எண் இடத்திற்கு உரியவர் இந்த மூன்றாம் எண் வீட்டை வாங்கும்போது இந்த இரண்டும் ஒரு மணி கணக்கில் வரும்போது இது மேற்கு வாயாவிய தெருக்குத்து. அதாவது மேற்கு வாயாவிய தெருப்பார்வையாக இந்த கட்டிடம் 3க்கும் 4க்கும் சேர்ந்து இது யோகமுள்ள தெருப்பார்வையாக மாறிவிடுகிறது. இப்போது ஓகே. ஆனால் திரும்பவும் இந்த இரண்டாம் எண் காலியிடம் இருந்து விலைக்கு வந்தால் இந்த ஒன்றாம் எண் வீட்டுக்காரர் இதையும் வாங்கலாமா?
அப்படி வாங்கினால் எப்படி சரி? ஆனால் இந்த தெரு இல்லாத நிலைமையில் வாங்கலாம். ஆனால் இந்த தெரு பார்வை இருப்பதால் இந்த இரண்டாம் எண் இடத்தை வாங்கும்போது இப்போது பாருங்கள், இந்த தெரு பார்வையானது 1 2 3 4, இந்த நான்கும் ஒருவருடைய இடமாகும் போது இந்த தெரு பார்வை மொத்த இடத்திற்கு தென்மேற்கு மூலை, அதாவது நிருதி மூலை பார்வையாக மாறி மொத்தமும் தவறாகிவிடும். ஆக கண்டிப்பாக அப்படி வாங்கக்கூடாது. இந்த இரண்டாம் எண் மனை வாங்காமல் காலியிடம் இருக்கும்போது அல்லது அடுத்தவர்களாக இருக்கும்போதோ ஒன்றாம் எண்ணுடையவருக்கும் 3 4 இடம் சொந்தமாக இருக்கும்போது குற்றமில்லை. ஆனால் இந்த மூன்றாம் எண் மனையை வாங்காமல் இரண்டாம் எண் மனையை வாங்கினால் அது தவறாகாது. ஏனென்றால் அதற்கு தெருப்பார்வை வராது. ஆனால் உடனடியாக காம்பவுண்ட் வைப்பதும் இரண்டாம் எண் இடத்தில் கட்டிடங்கள் வடக்கு எல்லை வடக்கில் இருக்கும் நமது இடத்தை விட உயர்த்தி கட்டுவதும் விரைவாக நடைமுறைப்படுத்தலாம். இப்போது பிளாட் கணக்குகளில் இந்த மாதிரி சொல்கிறோம். ஆனால் தெற்கிலும் மேற்கிலும் இடம் வாங்கவே கூடாது என்ற கருத்தை நாங்கள் முழுவதுமாக மறுக்கிறோம். வாங்கலாம். ஆனால் ஒரு இடத்திற்கு அக்னி மூலையாகவோ அல்லது வாயாவிய மூலையாகவோ சென்று தெற்கோ மேற்கோ இடங்கள் வாங்கக்கூடாது. நேரடியாக ஒரே நேர் தெற்கு ஒரே நேர் மேற்கு அப்படியெல்லாம் இடங்கள் வந்தால் அதை வாங்கி நாம் சரியான முறையில் பயன்படுத்தும் போது தவறாகாது. இப்போது இந்த விதிமுறைப்படி வீடுகள் வாங்கும்போது காரணம் நான் சொன்னது புரிந்திருக்கலாம். இப்போ இந்த மூன்றாம் எண் இடத்தை தவிர்த்து இந்த 1 2 இடங்களை ஒருவர் வாங்கி கொண்டால் இதற்கு எந்த தீங்கும் இல்லாமலும், இந்த நான்காம் எண்ணிடம் ஒன்றாம் இடத்திற்கு சேர்ந்திருந்தால் தவறில்லாமலும், இந்த 3 பிரித்து கொடுப்பதால் இந்த தெருப்பார்வையானது பாதிப்பு வராது. ஆனால் ஒன்றாம் எண் இடத்திற்குரியவர் கண்டிப்பாக 4 3 2 என இந்த மூன்றையும் வாங்கி சேர்த்தினால் தெருப்பார்வை நீச்ச பார்வையாகி மொத்தத்தையும் தவறாக்கிவிடும். ஆகவே எந்த இடம் வாங்கினாலும் சரியான ஆலோசனையின் பேரில் வாங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.